ஸ்ரீ குருசரித்ரை அதிகாரம் 31. ஒரு பிரம்மச்சாரி தனது குருவின் கூசுரோகம் குஷ்டரோகத்தை நிவர்த்தி செய்வதற்கான வழியை ஆராய்ந்து கொண்டிருந்தான். அப்போது காசி விஸ்வநாதர் அவனிடம், கேதகி நதியின் சங்கமத்திலிருக்கும் மாணிக்க பிரபுவின் தீர்த்தத்தை கொண்டு வந்தால் உனது குருவும் நீயும் ரோகமின்றி சுகமாகி விடுவீர்கள் என்று கூறினார். அதன்படி பிரம்மச்சாரி கேதகி சங்கமத்திற்கு புறப்பட்டான். அங்கு சென்றதும் மாணிக்க பிரபுவை ஒரு பைத்தியக்காரனாக நினைத்து 20 நாட்கள் வரை தீர்த்தம் கேட்காமலேயே இருந்தான். ஸ்ரீ குருசரித்ரை விளக்குவது போல பிரம்மச்சாரி வழிபட்ட சிவலிங்கம் மாணிக்க பிரபுவின் வடிவமாக மாறி தோன்றினது. இருந்தும் அவன் சந்தேகித்து தாமதித்தான். இறுதியில் அந்த கோவிலில் இருந்து ஒரு தேவிக்குரல் திவ்யவாணி வெளிப்பட்டது. நீ சந்தேகத்தால் உன்னையும் உன் குருவையும் அபாயம் ஏற்படும் என்று எச்சரிக்கை செய்தது. இதைக் கேட்ட பிரம்மச்சாரி மிகுந்த பயத்துடன் மாணிக்க பிரபுவின் சரணடைந்து தீர்த்தம் வேண்டி மன்னிப்பு கேட்டான். மாணிக்க பிரபு மென்மையாக கூறினார், நான் ஒரு பைத்தியக்காரன் போல இருக்கிறேன். உன் குருவின் நோயை நான் போக்க முடியுமா? அதற்கு பிரம்மச்சாரி தாழ்மையுடன் பதிலளித்து, நீங்கள் தீர்த்தம் தராவிட்டால் நான் உயிரை துறப்பேன் என்று சபதம் செய்தான். அதனால் கருணையுடன் மாணிக்க பிரபு தீர்த்தம் கொடுத்தார். அந்த தீர்த்தத்தை கொண்டு சென்றதும் பிரம்மச்சாரியின் குருவின் குஷ்டரோகம் ஆறியது. இதனை உறுதிப்படுத்தும் செய்தி அன்றே காசியிலிருந்தும் வந்தது. பிரம்மச்சாரி ஆச்சரியம் மற்றும் ஆனந்தத்தில் மூழ்கினான். மாணிக்க பிரபு கேதகி சங்கமத்திலிருந்து புறப்பட்டார். அங்கு ஒரு ஆசனத்தை ஏற்படுத்திவிட்டு போனார். பீதர் நகரத்திலிருந்து சில மக்கள் பிரபுவை தங்கள் ஊருக்கு அழைத்துச் செல்ல விரும்பினர். ஆனால் அவர்கள் வழி தவறிவிட்டனர். அப்போது ஒரு பாம்பு வழியில் கிடந்து பிரபுவை பார்த்ததும் தனது நாகபந்தத்தை விரித்து வழிகாட்டியது. பிரபு கூறினார், இந்த பாம்பு ஒரு மகான், இதனை பின்பற்றுங்கள். அவர்கள் பாம்பை பின்தொடர்ந்து கேதகி நரசிம்ஹ குகைக்கு சென்றார்கள். அந்த குகை இருண்டதும் ஆழமுமானது. அதன் முடிவில் நரசிம்ஹசாமியின் மூர்த்தி இருந்தது. அங்கு பிரம்மச்சாரியின் மூதாதையர் தவம் செய்து நரசிம்ஹசாமியின் அருளை பெற்றிருந்தனர். அதன்பின் மக்கள் அனைவரும் மாணிக்க பிரபுவை தங்கள் ஊருக்கு அழைத்து செல்ல முடிவு செய்தனர். அவர் சம்மதித்தார். அன்றிரவு எல்லோரும் பிரபுவுடன் தங்கினார்கள். காலை எழுந்த பிறகு பிரம்மச்சாரிகள் அனைவரையும் எழுப்ப அவர்கள் அதிர்ச்சியில் மூழ்கினர். ஏனெனில் அவர்கள் பிரபுவுக்காக விருந்து ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் பிரபுவின் மகிமையால் பிரபு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரே நேரத்தில் விருந்து ஏற்றுக்கொண்டாற்போல் அனைவரும் உணர்ந்தனர். அனைவரும் அதிசயித்து பிரமிக்கப்பட்டனர். மாணிக்க பிரபு தமது விஸ்வரூபத்தை வெளிப்படுத்தினார். பின்னர் பீதர் நகரத்திலுள்ள நியாயாதிபதி அன்னாராவ் தேசமுக் அவர்கள் மாணிக்க பிரபுவை ராஜபதம் போல அழைத்து வந்து ஊரில் நிறுவினர். அப்போது அந்த ஊரின் பெயர் மாணிக்க நகர் என்று மாற்றப்பட்டது.
இன்றும் அந்த பரம்பரையினர் ஆண்டுதோறும் மாணிக்க நகர் வந்து பிரபுவை தரிசிக்கின்றனர். அதன்பின் பீதர் நகரத்திலுள்ள சில முஸ்லிம்கள் பிரபுவை சோதிக்க நினைத்தனர். அவர்கள் பிரபுவை விருந்து அழைத்து இறைச்சி உணவுகளை ரகசியமாக பாத்திரங்களில் மறைத்து வைத்தனர். ஆனால் மாணிக்க பிரபு தமது தெய்வீக ஞானத்தால் இதை அறிந்து பாத்திரங்களை திறக்கச் செய்தார். அதில் எல்லாம் பழங்கள் மற்றும் பூமாலைகள் மட்டுமே இருந்தன. இதைக் கண்ட முஸ்லிம்கள் பெருமை தழைத்து பிரபுவை பீரானி பர்துஸ்தகிர் என்று புகழ்ந்தனர். இப்போலும் ஆயிரக்கணக்கான இந்துக்களும் முஸ்லிம்களும் அருகிலிருந்து மற்றும் தொலைதூர பகுதிகளில் இருந்து வந்து பிரபுவை தரிசித்து ஆசி பெற்றனர். அங்கேயே முஸ்லிம் பக்தர்களின் இடத்தில் மாணிக்க பிரபு தமது ஆசனத்தை கட்டியெறிந்தார். இத்துடன் ஸ்ரீ குருசரித்ரை அதிகாரம் 31 முடிவடைகிறது.